ஸோ இந்திய அரசியலமைப்பு இந்த டாப்பிக்கில் கேட்டிருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் மட்டும் பார்ப்போம். ஸோ இதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவாகும். இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டத்தின் தற்காலிக தலைவராக தேர்வு செய்யப்பட்டவர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவாகும். ஸோ அதுக்கடுத்து தான் இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆகும். இந்தியாவின் இரும்பு மனிதர் என அழைக்கப்படுபவர் யாருன்னா சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது எப்பொழுதுனா பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகும். இந்தியா இறையாண்மை கொண்ட நாடாக உருவானது எப்பொழுதுனா பதினஞ்சு ஆகஸ்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகும். ஸோ அதுக்கடுத்து தான் ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. ஸோ இறையாண்மை என்பது முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம் பெற்றதாகும். இறையாண்மை என்பது முற்றிலும் அரசியல் சுதந்திரம் மற்றும் இறை அதிகாரம் பெற்றதாகும். அதுக்கடுத்ததாக பொதுநல கோட்பாடு என்பது எல்லாவித வேற்றுமையையும் தகர்க்க சமூக மாற்றத்தை உருவாக்குதலாகும். பொதுநல கோட்பாடு என்பது எல்லாவித வேற்றுமையையும் தகர்க்க சமூக மாற்றத்தை உருவாக்குதலாகும். ஸோ அதுக்கடுத்ததாக மதச்சார்பற்ற என்பது எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைசாற்றக்கூடிய சுதந்திரமாகும். மதச்சார்பற்ற என்பது எந்த மதத்தை வேண்டுமானாலும் பின்பற்ற பறைசாற்றக்கூடிய சுதந்திரமாகும். அதுக்கடுத்ததாக ஜனநாயகம் என்பது மக்களால் மக்களுக்காக மக்களாகவே செய்யும் ஆட்சியாகும். ஜனநாயகம் என்பது மக்களால் மக்களுக்காக மக்களாகவே செய்யும் ஆட்சியாகும். ஸோ அதுக்கடுத்ததான் இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஆகும். இந்திய அரசியலமைப்பு வரைவு குழுவின் தலைவர் யாருன்னா டாக்டர் பி ஆர் அம்பேத்கர் ஆகும். ஸோ அதுக்கடுத்ததான் இந்திய அரசியலமைப்பு உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் பார்த்தோம்னா ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் ஆகும். இந்திய அரசியலமைப்பை உருவாக்க வரைவு குழு எடுத்துக்கொண்ட காலம் பார்த்தோம்னா ரெண்டு ஆண்டுகள் பதினோரு மாதம் பதினெட்டு நாட்கள் ஆகும். ஸோ அதுக்கடுத்ததாக சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர் யாருன்னா எம் என் ராய் ஆகும். சுதந்திர இந்தியாவிற்கு ஒரு அரசமைப்பு சட்டம் வேண்டும் என முதலில் பரிந்துரைத்தவர் யாருன்னா எம் என் ராய் ஆகும். ஸோ அதுக்கடுத்ததான் கீழ்கண்ட மூன்று கூற்றுகளில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் குறித்த சரியான கூற்றை கண்டறிக. ஸோ இந்திய அரசியலமைப்பு சட்டம் பற்றி எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஒன் பார்ப்போம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணமாகும். ஸோ ஃபஸ்ட் ஒன் சரிதான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது சமூகங்களால் கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆவணமாகும். செகண்ட் ஒன் பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்படாத மரபுகளும் வழக்காறுகளும் ஆகும். ஸோ செகண்ட் ஒன் தப்பு. ஏன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது எழுதப்பட்டது. ஸோ இவங்க எழுதப்படாதன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால் செகண்ட் என்பது தவறாகும். ஸோ அதுக்கடுத்ததான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவலாகும். ஸோ தேர்ட் ஒன் சரிதான். இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது பாராளுமன்றத்தாலும் நீதிமன்றத்தாலும் உரை விளக்கம் செய்யப்படும் ஒரு பணுவலாகும். ஸோ இதில் ஒன்று மற்றும் மூணு என்பது சரியாகும்.
ஸோ அதுக்கடுத்ததான் இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது யாருன்னா இந்திய மக்களாகும். இந்தியாவின் முழுமையான இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது யாருன்னா இந்திய மக்கள். ஸோ இந்திய மக்களுக்கு உள்ளதான் பிரதமர், குடியரசுத் தலைவர் எல்லாருமே வருவாங்க. ஸோ அப்போ இறையாண்மை அதிகாரம் பெற்றிருப்பது யாருன்னா இந்திய மக்கள். ஸோ அதுக்கடுத்ததாக கூற்று காரணம் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கூற்று பார்ப்போம். பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். பகுத்தறிவுடன் விவாதிக்கப்பட்ட ஒரு ஒழுங்குமுறை ஆவணமே இந்திய அரசியலமைப்பு சட்டமாகும். ஸோ அதுக்கான காரணம் பார்ப்போம். பல்வேறு கருத்துடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும். பல்வேறு கருத்துக்களுடைய குழுக்கள் கூடி கலந்து விவாதித்து தங்களுக்குள் ஒரு ஒப்பந்தத்தை எட்டிய இடமே இந்திய அரசியலமைப்பு சபையாகும். ஸோ இது கூற்று காரணம் ரெண்டுமே சரிதான். கூற்றுக்கான சரியான விளக்கமும் ஆகும். ஸோ அதுக்கடுத்ததான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு டேஷ் என்பவர் தலைமை தாங்கினார்னா ஸோ முதல் கூட்டத்திற்கு டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா தான் தலைமை தாங்கியிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கியவர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவாகும். ஸோ அடுத்ததான் அரசியலமைப்பின் மற்றொரு துணிச்சலான கூறு என்னவென்றால் இது மதச்சார்பற்ற அரசை நிறுவ முயல்கிறது. கீழ்காணும் கூற்றுகளில் மதச்சார்பற்ற அரசு பற்றிய கருத்துக்களில் பொருத்தமற்றது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ மதச்சார்பற்ற அரசு பற்றி நம்ம பார்த்தோம்னா மத சமத்துவம் என்பது வழங்கப்பட்டுள்ளது. ஸோ மதச்சார்பற்ற அரசில் மத சமத்துவம் என்பது இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் சரிதான். செகண்ட் ஒன் பார்ப்போம். சிறுபான்மையினரின் பண்பாட்டு பாரம்பரியம் பாதுகாக்கப்பட்டுள்ளது. ஸோ மதச்சார்பற்ற அரசில் சிறுபான்மை மதங்கள் எல்லாமே பாதுகாக்கப்படும். ஸோ அப்போ பியுமே சரிதான். ஸோ சி பார்ப்போம். தீண்டாமை ஒழிக்கப்பட்டது. ஸோ மதச்சார்பற்ற அரசில் எல்லா மதங்களும் சரிசமமாக பார்க்குறாங்க அப்படின்னா தீண்டாமை என்பது இருக்காது. ஸோ அப்போ தீண்டாமை ஒழிக்கப்பட்டதுமே சரியாக தான் இருக்கும். ஸோ அதுக்கடுத்ததான் அதன் சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானதுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு மதச்சார்பற்ற அரசில் அதனுடைய கருத்துக்கள் இறையாண்மைக்கு எதிரானதாக இருக்காது. ஸோ மதம் சார்ந்த ஒரு அரசாக இருக்குது அப்படின்னா ஒரு மதம் உயர்ந்ததாகவும் இன்னொரு மதம் தாழ்ந்ததாகவும் கருதுகிறாங்க அப்படின்னா ஸோ அங்கே வந்து நாட்டின் இறையாண்மைக்கு அச்சுறுத்தல் என்பது இருக்கும். ஸோ மதச்சார்பற்ற அரசில் நாட்டின் இறையாண்மைக்கு எதிரானதாக கருத்துக்கள் இருக்காது. ஸோ அப்போ டி மட்டும்தான் இதில் பொருந்தாததாக இருக்கும். ஸோ அப்போ மதச்சார்பற்ற அரசில் எதெல்லாம் வரும்னு பார்த்தோம்னா மத சமத்துவம் என்பது இருக்கும், சிறுபான்மையினரின் பண்பாட்டு பாரம்பரியம் என்பது பாதுகாக்கப்படும், தீண்டாமை என்பது ஒழிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அதனுடைய சில கருத்துக்கள் நாட்டின் இறையாண்மைக்கு எதிராக இருக்காது. ஸோ அதனால் டி தான் இதில் பொருந்தாதது.
ஸோ அடுத்ததாக டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றி சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்கவும். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பற்றி பார்த்தோம்னா அவர் இச்சபையின் மூத்த உறுப்பினராக தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ ஃபஸ்ட்டு ஒன் சரிதான். டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அரசியலமைப்பு நிர்ணய சபையின் மூத்த உறுப்பினராக இருப்பார். அதனால தான் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு அடுத்ததான் இச்சபையின் துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டாருன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க மாட்டார். ஸோ அதனால் செகண்ட் ஒன் என்பது தவறாகும். அதுக்கடுத்தது இவர் இச்சபையின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஸோ அதுவுமே தப்பு தான். இச்சபையின் தலைவராக டாக்டர் ராஜேந்திர பிரசாத் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ அப்போ டாக்டர் சச்சிதானந்த சின்ஹாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் ஒன் மட்டும்தான் சரி. இந்த சபையின் மூத்த உறுப்பினராக இருந்திருப்பார். அதனால தான் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருப்பார். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒன்று மட்டும்தான் சரியாக இருக்கும். ஸோ அதுக்கடுத்து தான் இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போனா இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகும். இந்திய அரசியலமைப்பு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போனா இருபத்தி ஆறு நவம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகும். ஸோ இருபத்தி ஆறு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது அப்போ நடைமுறைக்கு வந்திருக்கும். ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஆண்டு எப்போனா nineteen forty nine November twenty six ஆகும். நடைமுறைக்கு வந்தது எப்போனா nineteen fifty January twenty six ஆகும். ஸோ அவ்வளோதான். ஸோ அடுத்த ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம்.